அரிசி தான் வச்சுருக்கானே, அதை சாப்பிடுங்களேன். சாப்பிடாம அங்கேயும் எங்கேயும் கொத்திக்கிட்டு நிற்கிறீங்க. அதை சாப்பிடக்கூடாது, பே பையா முழிச்சிட்டு நிற்கிறீங்களா ரெண்டு பேரும். அரிசி வச்சிருக்கத சாப்பிடுங்க. அக்கா வாம்மா. என்ன கோழிகிட்ட பேசி நிற்கிறீங்களா? ஆமாடி உமா, இவ்வளோ அரிசி தட்டில் கொட்டி வச்சிருக்கேன். மூதை அதை சாப்பிடாம அங்கேயும் எங்கேயோ கொத்திக்கிட்டு முழிச்சிக்கிட்டு நிற்கிதுவோ. அக்கா, நேற்று நடந்த கூத்து தெரியுமாக்கா உங்களுக்கு? உங்களை ஏச்சும் அழைச்சிட்டு போயிருக்கேனுக்கா. என்ன கூத்துடி என்ன? வாங்கக்கா உக்காந்து பேசுவோம். அக்கா, நம்ம சுந்தரி அக்கா இருக்குல்லக்கா. ஏண்டி உமா, சுந்தரி அக்காக்கு என்ன திரும்ப சண்டை வளர்த்து சொன்ன வீட்டை காலி பண்ணிட்டு? அதெல்லாம் இல்லைக்கா, நான் சொல்கிறத முத கேளுங்க. திடீர்னு வந்து கீதா வந்து அக்கா அக்கான்னு கூப்பிட்றா அக்கா நேற்று மத்தியானம். ஏண்டி கூப்பிட்ற அப்படிங்கிறது கத்துறாங்கன்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்த்தா ஒரு பையன் வந்து நிற்கிறான், கீதா வந்து நிற்கிறான். என்னடி செய்திங்கிறேன். இந்த மாதிரி அவங்க அம்மாவும் அந்த பையன் சொல்கிறான், சுந்தரி அக்காவும் லட்சுமி அக்கா இருக்கும்ல, அது ரெண்டும் கடைக்கு போகிற வெட்டிக்கிட்டு இந்த குளத்து மேட்டுக்கிட்டு ரெண்டா சண்டை வளர்த்து நிற்கிது. ஒரே வேடிக்கை பார்க்குது. ஒடியாங்கக்கா ஒடியாங்க ஒடியாங்கன்னு கூப்பிட்றான். ஏண்டி என்னத்துக்கு ரெண்டா சண்டை வளர்த்துக்குதே? லட்சுமி அக்காவும் எதுக்கு சுந்தரி அக்காவும் சண்டை வளர்த்துக்கிட்டுவா? உனக்கே அதிர்ச்சியா இருக்கு பச்சா, அதே மாதிரி தான் எனக்கும் அதிர்ச்சியா இருந்துச்சு. என்னத்துக்கு தான் சண்டை வளர்த்துக்கு சொல்ற தெரியலக்கா. என்னடி கதை சொல்ற? ரெண்டா எதுக்கு என்னத்துக்குன்னு தெரியாம காரணமே இல்லாம எதுக்கு ரெண்டா சண்டை வளர்த்துக்கிச்சு? அதான் இன்ன வரைக்கும் நான் தலையை போட்டு பிச்சுக்கிட்டு இருக்கேன்க்கா. என்னதான் சண்டைன்றே தெரியல, காரணமே இல்லாம ரெண்டா என்னத்துக்கு சண்டை போட்டுச்சுன்ட்டு எனக்கும் ஒன்றும் புரியலக்கா. என்னடி இது, ரெண்டும் காரணமே இல்லாம எதுக்கு ரெண்டா சண்டை போட்டுக்கிச்சு? அவ பொண்ணை கேட்டானா கீதாவே, அவளே தெரியலங்கிற, அவளுக்கே என்னான்னு தெரியல என்ன சண்டைன்ட்டு. அம்மாட்ட கேட்கறதுக்கு அது வெடி வெடின்னு உழுந்து சொல்ல மாட்டேது செய்தியை. என்னத்துக்கு தான் ரெண்டு பேரும் சண்டை வளர்த்து சொல்லிட்டா ஒண்ணுமே புரியலக்கா. என்னடி இப்படி ஒரு செய்தியை சொல்ற? நேற்று என்னையாச்சும் கூட்டிட்டு போயிருக்கலாம்லடி, நானும் அந்த கண்குள்ளார காட்சியை பார்த்துருப்பேனாடி. உன்னை கூட்டிட்டு போயிருக்கலாம்க்கா சொல்லி கீதா வா வா நேரம் ஆயிடுச்சு வாங்கக்கா வாங்கக்காண்டு பிடிச்சி கையோட இழுக்கும் போது நாங்கள் வந்து சீதா அக்காவை கூப்பிட்டுட்டு வரேன்னு சொன்னா அவள் என்ன சொல்லுவா, அவள் என்ன நினப்பா? அதுக்கு என்ன போயிட்டான்க்கா அவ கூடிய. அதுவும் சரிதான். ஏண்டி உமா எந்திரிச்சிட்டே உட்காரேன்? இல்லக்கா வேலை கிடக்குக்கா, நான் போகிறேன். வீட்டுக்காரர் வர வந்துடுவார், போய் சமைக்கணும். என்ன செய்தின்ட்டு அது நைஸாக கேட்டுக்கிட்டு சுந்தரி அக்காட்ட நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன்க்கா. சரி சரி, பார்த்து கேளு, இல்லைன்னா ஒன்றையும் பிடுங்கி எடுக்க போகுது. பார்த்து என்ன செய்தின்ட்டு கேட்டுக்கிட்டு என்னத்தினால ரெண்டு பேருக்கும் சண்டை வச்சுச்சு என்ன காரணம்னு கேளு. கேட்டுக்கிட்டு என்கிட்ட வந்து சொல்லு. நைஸாக கேளு, என்கிட்ட கேட்டுக்கிட்டு என்கிட்ட வந்து சொல்லு. சரிக்கா.
அம்மா இங்கேயா இருக்க?
ஏன்டா தம்பியா?
அம்மா அப்பா வந்துட்டாங்க, உன்னை கூப்பிடுறாங்க.
இந்த வரேன் வரேன், போயிட்டு வரேன்க்கா. வீட்டுக்காரர் வந்துட்டாரா, அவருக்கு போய் சாப்பாடு வச்சு கொடுக்கணும், போயிட்டு வரேன்க்கா. அம்மா அதை மறந்துடாத, சுந்தரி அக்காட்ட எப்படியாச்சும் கேளு என்ன பிரச்சனைன்ட்டு. கேட்குறேன் கேட்குறேன்க்கா, நான் போயிட்டு வரேன். ஏன் கீதா, உங்கள் அம்மாட்ட கேட்டியா எதனால சண்டை வந்துச்சு லட்சுமி அக்காவுக்கும் உங்களுக்கு வந்து கேட்டியாடி? நானும் எவ்வளோ கேட்டுட்டேன்க்கா, திரும்பி திரும்பி கேட்டுட்டேன், சொல்லவே மாட்றாங்க. அதை பற்றி சொன்னாலே கடுக்கடுன்னு விழுவுறாங்க, விடு விடுன்னு பேசுகிறாங்கக்கா. அதுக்குன்னு விட்டுட்டேன். என்னத்த தான் ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துச்சுன்னே தெரியலக்கா. வண்டியும் சொல்ல மாட்டாங்க, கடுக்கண்டு விழுவுறாங்க. நான் கேட்டால் சொல்ல போகிறாங்க உங்கள் அம்மா. அக்கா இப்போல்லாம் கேட்காதீங்க அவங்கள்ட்ட, அது செம்ம கண்டுப்பில் இருக்குது. கேட்டிங்கன்னா உங்களை பிடுங்கி எடுத்துரும். அதனால் இப்போல்லாம் கேட்காதீங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகட்டும், அது நல்ல குணம் வந்தோடனே பொறுமையாக கேட்போம் என்ன சண்டைன்ட்டு. இப்போல்லாம் கேட்காதீங்க, அதுக்காகத்தான் நானும் கேட்காம விட்டுட்டேன். நீ சொல்கிறத காட்டு தாண்டி கீதா, இப்போ கேட்டால் என்ன பிடுங்கி எடுக்க போகுது? ரெண்டு நாள் போட்டோம், நல்ல குணமாக இருக்கும்போது கேட்கணும். கீதா அம்மா வந்துட்டாங்கடி.
ஏ கீதா, இங்க வேலை போட்டுட்டு இங்க வந்து என்ன பேசி நிக்கிற?
வேலை பார்த்து முடிச்சிட்டம்மா, சும்மா அக்காட்ட பேசினுட்டேன். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. சுந்தரி அம்மா சுந்தரி அம்மா.
அட மனுஷனே, எங்க போய் தொலைஞ்ச உன்னால? எங்க போய் தொலைஞ்ச? என் பொண்ணுக்கு வரம் பார்த்துட்டு வா, ஒரு மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்ததுக்கு எங்கேயே போய் தொலைஞ்சு ஆறு மாசமா அங்கேயே தலை வச்சு படிக்கல. இப்ப அதே நம்ம ஹரே கிருஷ்ணா போட்டுட்டு வர, அதே நம்ம ஹரே கிருஷ்ணா போட்டே தான் வீணா போறேன்.
இவர் யாரு? இவரை மட்டும் திட்டு திட்டுது. வாரம் பார்த்துட்டு வந்தியாங்குது. ஒரு சமயம் புரோக்கரோ, மாப்பிள்ளை பார்க்குற புரோக்கர் இருக்கு, பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குற புரோக்கர் இருக்கு. சுந்தரி அம்மா இப்படியெல்லாம் பேசக்கூடாது. இப்போ ஒரு வாரம் பார்த்துட்டு வந்திருக்கிறேன். ஏ கீதா. ஏன்க்கா? இவர் யாரு? ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா போறாரு. ஆமாக்கா, அவர் அப்படித்தான் சொல்லிட்டு வருவார், ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்ட்டு. மாப்பிள்ளை பொண்ணு பார்க்குற புரோக்கருக்கா. ஓ, அதான் உங்க அம்மா அப்படி பேசுதா? கொஞ்ச நாள் வரவே இல்லை, ஆறு மாசமா, அதுக்கு தான் பேசுறாங்க. ஓ அப்படி சொல்லு.
என்ன வரையா? நல்ல வசதியான உள்ள இடமா? பையன் எப்படி, மாப்பிள்ளை எப்படி, நல்லா வரா? வேலை பாப்பாரா? என்ன வேலையில இருக்கிறாரு? படிச்சிருக்காரா? வசதிலாம் இருக்கா? காசு பணம்லாம் இருக்கா?
சுந்தரி அம்மா, காசு பணம் காசு பணம்னு அலையாதீங்க. ரொம்ப வசதியும் இல்லை, ரொம்ப வசதி இல்லாமையும் இல்லை, திட்டமான குடும்பம். மாப்பிள்ளை நல்லவர் தான், நல்லா படிச்சிருக்கிறாரு, ஒரு ஆபீஸில் வேலை பார்க்குறாரு.
என்ன படிச்சிருக்காரு? எத்தனை டிகிரி வாங்கியிருக்காரு?
உங்கள் பொண்ணு என்ன எத்தனை டிகிரி வாங்கியிருக்கு? உங்கள் பொண்ணு ப்ளஸ் டூ வரைக்கும் தானே படிச்சிருக்கு. அதே தான் அவரும் படிச்சிருக்காரு, ப்ளஸ் டூ வரைக்கும் தான் படிச்சிருக்காரு. ஏதோ ஆபீஸில் வேலை பார்க்குறேன்டாரு.
என்ன வேலை பார்க்குறான்ட்டே தெரியல. உங்களை வாங்க அழைச்சிட்டு போகிறேன், இல்லை அவங்கள வர சொல்லிட்டோமா பொண்ணு பார்க்க. அப்புறமேல மற்ற இதெல்லாம் பேசிக்கலாம். அவங்களுக்கு பொண்ணை பிடிக்கணும், உங்களுக்கு மாப்பிள்ளையை பிடிக்கணும், பார்த்துட்டு அப்புறமேல பேசுவோம்.
மாப்பிள்ளைக்கு எத்தனை பேர் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிலாம் இருக்கு?
மாப்பிள்ளை அம்மாவுக்கு ரெண்டே பிள்ளை தான். மாப்பிள்ளை தான் பையன் மூத்தவர். இவருக்கு இளையது ஒரு தங்கச்சி இருக்குது. அவங்க அப்பாவும் வேலை பார்க்குறாரு, எங்கேயோ வேலை பார்க்குறாராம். அது பொண்ணு பார்க்க வரட்டாமான்ட்டு கேட்டாங்க. நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டே அவங்கள அழைச்சிட்டு வரலான்ட்டு இருக்கிறேன். என்ன பதில் சொல்கிறீங்க?
மாப்பிள்ளை வேலை பார்க்கறதும் உனக்கு தெரியல, மாப்பிள்ளை அப்பா வேலை பார்க்கறதும் உனக்கு தெரியல, என்ன புரோக்கரோ நீ? சரி சரி, வீட்டுக்காரர் வரட்டும், வந்தோன்னே அவரை கேட்டுக்கிட்டு உன் ஃபோன் நம்பர் அதே நம்பர் தானே?
அதே நம்பர் தாம்மா.
ஃபோன் அடிச்சு சொல்கிறேன். சொன்னோன்னே மாப்பிள்ளை வீட்டில் எப்போ வரணும்னு கேட்டுக்கிட்டு அப்புறமேல எனக்கு ஃபோன் பண்ணு, என்னைக்கு வராங்கன்ட்டு.
சரிம்மா, உங்கள் வீட்டுக்கார் வந்தோடனே கேட்டுக்கிட்டே எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நாங்கள் மாப்பிள்ளை வீட்டில் போய் சொல்லி அவங்க என்னைக்கு கிளம்பி வராங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். அதுக்கு பிறகு வந்து பார்க்க அழைச்சிட்டு வர்றேன்.
சரி சரி,
ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.
இதே சொல்லி சொல்லி போத போக்கு. சரி சரி போ.
பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்திருக்கோம், ஒரு சிரிச்ச முகத்தில் தான் சொன்னான்னா ஏன் எப்போ பார்த்தாலும் மூஞ்சி அப்படி தூக்கி வச்சுக்கிட்டு கடுக்கட்டுன்னு வெட்டு வெட்டுன்னு பேசுகிறீங்க?
உன் முகர கட்டைக்கு இது போதும், போயிட்டு வா.
இது ஒரு அம்மா, இதுக்கு போய் பொண்ணு மாப்பிள்ளை பார்த்த மாதிரி என்ன சொல்லணும்?
அங்கே என்ன முணுமுணுத்துட்டு போற?
ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை. ஏ கீதா, உங்கள் அம்மா தான் ஏன்டி அவட்ட இப்படி பேசுகிறாங்க? ஆமாக்கா, அப்படித்தான் பேசுவாங்கக்கா. அவரும் ஏட்டி இப்படி பேசுவார், இவங்களும் ஏட்டி இப்படி பேசுவாங்க. உனக்கு உங்கள் அம்மா மாப்பிள்ளைலாம் பார்க்குறாங்க, சீக்கிரம் கல்யாணம் ஆகி மாமியார் போயிருவா இருக்க. ஆமாக்கா, இதை விட்டு தொலைஞ்சா போதுன்ட்டு இருக்கேன்.
கண்ணுல எப்படி வாடி போயிருக்கு பாரு. ஏய் சுமித்ரா, கண்ணெல்லாம் வாடி போயிருக்கு, உன் தண்ணி ஊத்துனா அடியே?
ஊத்துறேம்மா, சாயங்காலம் ஊத்துறேன்.
இப்போ வெயிலில் ஊற்றவானா? வெயிலெலாம் போனோன்னா சாயங்காலம் தண்ணி ஊற்று நினப்பா. கண்ணெல்லாம் சோர்ந்து போய் கிடக்கு.
சரி சரிம்மா, ஊத்துறேம்மா. ஆமா, அந்த சும் சுந்தரி அம்மாக்கும் உனக்கும் என்னம்மா சண்டை?
ஏய் சுமித்ரா, ஏன்னா அன்னைக்கு நிற்கிறது உனக்கு பிடிக்கலையா? எதுக்கு அந்த மொட்டையை ஞாபகப்படுத்துற? அந்த மொட்டை என்ன பேச்சு பேசிட்டு போச்சு, அதை கொஞ்சம் நான் மறக்க மறக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். நீ எதுக்கு அதை திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துற?
இல்லம்மா, நேற்று ரெண்டு பேரும் சண்டை வளர்த்துக்கிட்டு ஊரே கூடி பார்த்துச்சு. அப்படி என்ன ரெண்டு பேருக்கும் சண்டைன்னு கேட்டம்மா.
சண்டை எல்லாம் ஒன்றும் இல்லை. அவத்தான் ஒண்ணுமே சொல்லலையே. என்னமோ சொல்ல வந்தா சொல்ல வந்தவத்தான் கடந்து என்ன திட்டுனா நான் திட்ட அவ திட்ட சண்டையா போயிடுச்சு.
என்னது ஒண்ணே சொல்லலையா? சொல்லாம ரெண்டு பேரும் சண்டை விட்டுட்டீங்க?
ஆமா, அவ ஒண்ணுமே சொல்லல, என்னமோ சொல்ல வந்தா. வள்ளி வள்ளிண்டா, யாரு அந்த வள்ளின்னு கேட்கறதுக்கு என்ன அறிவட்ட அவ மட்டும் பேசுனா நான் பேச அவ பேச சண்டையா போயிடுச்சு. என்ன சொல்ல வந்தாடே தெரியல அந்த அக்கராத்து மொட்டை.
என்னன்னு தெரிஞ்சுக்காம ரெண்டு பேரும் சண்டை விட்டுட்டீங்க?
ஆமா, அதே கேட்டுக்கிட்டு இருக்காத, பேசாம போய் வேலையை போய் பாரு.
சரிம்மா, நான் கேட்கலம்மா.